Mostly எல்லாருமே வந்து இப்போ நவடேஸ் ஸ்ட்ரெஸ்ன்ற ஒரு ஃபேக்டர், நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் நான் சொல்ல மாட்டோம், ஒர்க் ப்ரெஷர்னு சொல்லிக்கிறோம். அதனால என்ன ஆயிரும்னா எமோஷனல் ஈட்டர்ஸ் தான் மாறிடும். எமோஷனல் ஈட்டர்ஸ்னால் நான் சோகமாக இருந்தாலும் சாப்பிடுவேன், சந்தோஷமாக இருந்தாலும் சாப்பிடுவேன். இந்த பேட்டர்ன் வந்து என்னென்னா எல்லாருக்குமே வந்துருச்சு. அதாவது இப்போ சின்ன குழந்தைக்குமே வந்து என்னென்னா இப்போ அது ஒரு பேட்டர்ன் ஆயிடுச்சுன்னா அம்மா அடிச்சாங்களா ஏதாவது வாங்கி கொடுத்து சாப்பிட்டா சரியாயிரும். அது என்னென்னா அவங்களோட ஸ்டிமுலஸ் வந்து அந்த மாதிரி ஒரு லைக் ஃபீடர் வந்து அந்த மாதிரி சிஸ்டமில் செட் ஆகிறதுனால நார்மலாக இப்போ சாப்பிட வேண்டியதை எப்போ சாப்பிட்ணுமோ அந்த டைம் எல்லாம் நம்ம மீறி எப்போ வேணால் சாப்பிட்லாம். ஒரு கல்ச்சர் சேஞ்ச் நான் சொல்ல மாட்டேன், பட் அகெயின் சர்க்கம்ஸ்டன்சஸ் ஆப்ஷன்ஸ் நமக்கு நிறைய இருக்குது.
ரெகுலர் லைஃப் ஸ்டைல்ல இருந்து இவங்க செய்யாத விட நீங்க என்ன ஸ்பெஷலா செய்றீங்க?
நான் வந்து இப்போ கலோரி டெபிசிட் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். Because டெபிசிட் ஒன்றும் இல்லை சார், அளவாக சாப்பிட்றதுன்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிக்கலாமா சார்?
calorie டெபிசிட்டா?
ஆர்
அளவா சாப்பிடணும், அவ்வளோதாங்க.
ஃபர்ஸ்ட் நாங்கள் ஹெல்த்தியாக தான் சார் சாப்பிட்றோம். ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் போதே என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட்டு உடம்புல எனர்ஜி லெவல் அவங்களோட எங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேவையான நியூட்ரிஷன், அதாவது விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் எங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா லைக் எங்களோட இம்யூன் சிஸ்டம் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இல்லை, அதுக்கு நீங்க என்னென்ன ஸ்பெஷலாக எடுத்து சாப்பிட்றீங்க? நான் தான் கேட்டேன்.
சார் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது பார்த்தீங்கன்னா வெளியே வாங்கி சாப்பிட்றது இல்லை சார்.
சூப்பர். ஆ,
ஏன்னா வந்துட்டு we prepare one meal.
ஓ, நீங்களே ப்ரிப்பேர் பண்ணீங்களா உங்க மீலை?
ஆமாம், பிரிச்சிருவேன் சார் 4 மீலாக ஒரு நாளைக்கு. அதாவது திட்டமாக சாப்பிட்றது, அதில் கேலரி கண்டென்ட் கம்மியாக இருக்குது, அதே சமயம் அதில் போஷாக்கும் அதிகமாக இருக்கிற மாதிரி. ஸோ பேசிக்லி அதில் எக்கு, கார்பு, வெஜிடபிள்ஸ், அதில் ஃபைபர் இருக்கா.
ஓ,
ஸோ ஒரு வெல் பேலன்ஸ் ஃபுட்டாக நாங்கள் பார்த்து சாப்பிட்றோம் சார். அவ்வளோதான்.
இவங்கெல்லாம் 3 வேளை சாப்பிட்றாங்க, நீங்க 4 வேளையா பிரிச்சுக்கிறீங்க.
4 வேளை சாப்பிட்டா அவங்கள மாதிரி ஃபுல்லாலாம் சாப்பிட மாட்டேன், அரை வயிறு அந்த மாதிரி சாப்பிடுவேன்.
ஆ, சொல்லுங்கம்மா, நீங்க உங்க லைஃப் ஸ்டைல்ல என்ன ஆட் பண்ணிருக்கீங்க? இவங்க சேர்க்காத ஒரு மாற்று பயிற்சியா உணவா எதை நீங்க உங்க லைஃப் ஸ்டைல்ல ஆட் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து காலையில் 5:30 மணிக்கு எந்திரிப்பேன். வாக்கிங் 2 கிலோமீட்டர் நடப்பேன். ஏதாவது ஒரு மூலிகை டீ குடிப்பேன். டெய்லி காய்கறி ஜூஸ் குடிப்பேன். கம்பல்சரி டெய்லியுமே 2 நேரம் மில்லட்டு தான் சாப்பிடுவேன்.
சிறுதானிய உணவு தான் எடுத்துக்கிறீங்க.
சிறுதானிய உணவு டெய்லியுமே 2 நேரம் எடுப்பேன்.
உங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இதே உணவு தானா?
எல்லாரும் சாப்பிடுவாங்க. நான் கொடுத்தேன்னா எல்லாரும் சாப்பிடுவாங்க.
நீங்க கொடுத்தா சாப்பிடுவாங்க, ஆனா அவங்களா விரும்பி சாப்பிட்றாங்களான்னு கேட்குறேன்.
ஆமாங்க. இல்லை, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
வீட்டில் யார் சமைக்கிறது?
நான் தான் சமைப்பேன்.
அப்ப நீங்க சமைச்சு சாப்பிட்டு தான் ஆகணும்.
வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 2 நாள் வந்து முளைகட்டிய பயிர் எடுத்துக்கிடுவேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கோதுமை தோசை, கம்பு தோசை, ஒரு நாள் பழைய சோறு, ஒரு நாள் சாப்பிடாமலே இருக்கிறது, காலையில் சாப்பிடாமலே இருக்கிறது. ரொட்டீனாக இதான் இப்போ இது போயிட்டுருக்கு.
சிறுதானிய உணவுகள்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார் ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி. நான் சின்ன வயசுலேருந்து அத்லெட், அதனால் ஹெல்த்தியாக தான் லைஃப் ஸ்டைலில் தான் இருந்துச்சு. ஜாப் ஜாயின் பண்ணி ஒரு 4 இயர்ஸில் வந்து எனக்கு பேக் பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. அதை வந்து என்னால் வந்து அதை அக்செப்ட் பண்ணவே முடியல. என்ன நம்ம ஹெல்த் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக டிட்டோரியேட் ஆகுதே அப்படின்னு. சரி என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக சர்ச் பண்ணும்போது, ஓகே நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், நம்ம வந்து ஃபுட் கண்ட்ரோல் கொண்டு வரணும், எல்லாமே பண்ணாதான் நம்மளால் வந்து ஹெல்தி லைஃப் ஸ்டைல் லீட் பண்ண முடியும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பாடி பில்டிங் ஷோஸ் வந்து நான் பண்ணுறேன் சார். இந்தியா லெவலில் ஒரு ஷோ பண்ணியிருக்கேன், ஸ்டேட் லெவலில் வந்து பவர் லிஃப்டிங் ஷோவில் வந்து செகண்ட் பிளேஸ் வரைக்கும் நான் வின் பண்ணியிருக்கேன்.
ம்,
எல்லாமே நேச்சுரலாக பண்ணுறது தான் சார்.
அப்படியே உங்க பைசப்ஸ் அப்படியே ஒரு போஸ்ட் போட்டு காட்டுங்க.
ம்
இப்போ நீங்கள் கேட்டிங்களா ஆம்ஸ் மடக்கி காட்ட சொல்லி, அவங்களே தானே கேட்டிங்களா?
சார் நீங்களும் ஒரு ஆர்ம்ஸ் காட்டிடுங்க சார். அதெல்லாம் வேணாம் சார், சட்டையெல்லாம் கழட்ட வேணாம் சார், பயந்துக்குவாங்க பிள்ளைங்க. நீங்கள் சும்மா ஆர்ம்ஸ் காட்டுங்க சார். ஆ ஆ பாகுபலிமா எந்திரிச்சு அவர் ஆர்ம்ஸ் அவர் காட்டுறாரு.
அது செய்யறதுக்கு இப்போ செய்யறதுக்கு வேணுமா கரெக்டாக இருக்கும். வருங்கால இளைஞர்களுக்கோ வருங்கால குழந்தைங்களுக்கோ அது கரெக்டாக இருக்காதுல்ல சார்.
தம்பி தம்பி எங்கள் அப்பா, எங்கள் ஃபாதர் வந்து 83 வயசு இறக்கும்போது அவர் கடைசி வரைக்கும் என்ன மாதிரி தான் இருந்தார். எந்த ஒரு டேப்லெட் கூட எனக்கு சாப்பிட வேண்டாம். அந்த மாதிரி இயற்கையாக தான் மரணம் அடைஞ்சார்.